இன்னைக்கு நம்ம இயற்கை செய்தியில என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மலரை பத்தி பார்க்க போறோம். நம்மளுடைய தேசிய மலர் எது? தாமரை. நம்ம பார்க்க போறது வந்து தாமரையை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம இந்தியாவுடைய தேசிய மலர் தாமரை பூ. நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இது வியட்நாம்லேயும் ஒரு தேசிய மலராக தான் இருக்கு. இந்த தாமரை வந்து தண்ணியில வாழுமா நிலத்துல வாழுமா? நீர்வாழ் தாவரம். இது வந்து நீர்ல மட்டும்தான் வாழக்கூடியது. இந்த தாமரை வந்து பல ஆண்டுகள் வாழக்கூடியது. இதோட குடும்பம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பாட்டனி நேம் கொடுத்துருப்பாங்க. அது என்ன குடும்பம்னா நெலும்போ நியூசிஃபெரா அப்படிங்கிற குடும்பத்திலேருந்து வருது இந்த தாமரை. இந்த தாமரை வந்து ரெண்டு நிறங்கள்ல இருக்கும். வெள்ளை நிறத்துலையும் இருக்கும், இளஞ்சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். சில சமயங்களில் டார்க் ரெட், நல்ல ஒரு ரெட் கலர்லையும் இது இருக்கும். அது தண்ணியோட இதை பொறுத்து இது வளரும். இதுல வந்துட்டு இது என்ன பண்ணும்னா, நம்ம பார்க்கும்போது அப்படியே ஒரு இடத்துலயே இருக்குமா தாமரை பூ? இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது தண்ணியில் மேல நகரும் தன்மையை கொண்டது. அதற்கு அந்த தண்டுகள் தான் அதுக்கு காரணமா இருக்கிறது. இந்த தாமரை பூ வந்து அதோட விதைகள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான விதைகளை தண்ணீர்ல விடுமா. அது வந்து ஒரு மலர் வந்துட்டு 10லேருந்து 30 விதைகளை வரலும் விடுமா. அந்த விதைகள் வந்து தண்ணீருக்கு அடியில போய் நல்ல முளைவிட்டு முளைப்பிக்கக்கூடிய தன்மை உடையது. சில விதைகள் வந்து முளைக்காம அப்படியே இருக்குமா. ஆனா தண்ணி வத்தி போனாலும் அந்த விதைகள் என்ன பண்ணும்னா உள்ள உயிரோட தான் இருக்குமா. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி அந்த பகுதியில தண்ணி வரும்போது அதை எடுத்து அப்சர்வ் பண்ணி திரும்பியும் முளைக்க ஆரம்பிக்குமா இந்த விதைகள். அப்படி வந்து சீனாவில் வந்து 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட அந்த விதை வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வந்து முளைச்சிருக்கு. 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட அந்த விதை வந்து சமீபத்தில் இப்போ முளைச்சிருக்கதா ஒரு ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னென்ன தாமரையில வந்து பூ இருக்கும், இலை இருக்கும், தண்டு இருக்கும். வேர் பகுதி வந்து தண்ணிக்கு கீழே, அதோட மண்ணுக்கு கீழே அடியில தான் அதோட வேர் பகுதிகள் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதோட தாமரையோட பூ பார்த்தோன்னா பூக்களிலே மிகப்பெரிய பூ எது? தாமரை பூ தான். பூக்களிலே மிகப்பெரிய பூ வந்து தாமரை பூ. அந்த தாமரை பூல வந்து அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னல, ரெண்டு வண்ணங்கள்ல இருக்கும், வெள்ளை இளஞ்சிவப்பு வண்ணங்கள்ல இருக்கும். இது வந்து இலைகளுக்கு மேலே இருக்கும். அந்த ஒவ்வொரு பூவோட அந்த இதழ்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒவ்வொரு இதழும் ஒரு அடி அகலத்துக்கு இருக்கும். அது வந்து 100க்கும் மேற்பட்ட இதழ்கள் வந்து ஒரு பூவில் இருக்குமா. சில பூக்கள்ல வந்து 30 40, நம்ம பார்த்தவரையில எவ்வளோ பட்டிருப்போம், ஒரு 10 15 தானே பார்த்துருப்போம். பெரிய பெரிய குளங்கள், ஏரிகள், நீர்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூவில் வந்துட்டு 100 இதழ்கள் கூட இருக்குமா. இந்த தாமரை பூ பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கும். தாமரை பூ வந்து சின்னதாக நம்ம ஒரு எங்கேயாவது ஒரு டிராவல் போகும்போது ஒரு சைடில் ஒரு குளத்துல பார்த்தோம்னா எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ஆண்டவருடைய அற்புதமான இயற்கை படைப்பு. இதெல்லாம் வந்து ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஒரு வெண்மையான தூய்மையான ஒரு பூ. அது வந்து எவ்வளோ ஒரு சேறு சகதியிலலாம் அந்த தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில இந்த பூ மட்டும் மேலே பார்த்தீங்கன்னா அழகா வந்திருக்கும். கீழே தண்ணி பார்த்தீங்கன்னா கலங்கி இருக்கும். ஆனால் அந்த பூக்கள் வந்து அழகா மேல வந்து வெண்மையா காட்சி அளிக்கும். அதோட தூய்மை, ஏன்னா அந்த தாமரை பூவானது என்ன பண்ணுவா, தன்னைத்தானே தூய்மைப்படுத்தும் தன்மை கொண்டதான் இந்த பூக்கள். அந்த பூக்களோட அந்த மகரந்தம் எப்படி இருக்குன்னா நீண்டு இருக்கும். அது பெரிய பூங்கிறதுனால பெரிய இதழ்கள் இருக்கும், அதோட மகரந்தமும் நீண்டு இருக்கும். இது வந்து தூய்மையின் அடையாளமாகவும் சொல்றாங்க. இந்த பூவை வந்து வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு பண்டைய காலத்துலலாம் வந்து இதை வச்சு ஓவியங்கள்லாம் வரையறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து உணவுகள்லையும் இந்த பூக்களை சேர்த்திருக்காங்க. அப்புறமா பானங்கள்னா இப்போ நம்ம குளிர்பானங்கள்லாம் குடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் அப்பெல்லாம் வந்து நேச்சுரலாக சில பானங்கள்லாம் தயாரிப்பாங்க. அதில் வந்து இந்த பூவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்மளோட உடலுக்கு வந்து இது பயன்படுது. சில நேரங்களில் வந்து இந்த தாமரை பூவோட இலையெல்லாம் கொதிக்க வச்சு குடிப்பாங்க. அது உடலுக்கு வந்து அவ்வளோ நன்மை பயக்குமா, ரத்தத்தை சுத்திகரிக்கிற தன்மையும் இதுக்கு இருக்கு. இதுல ஏன்னா இந்த பூக்கள்ல வந்து தாதுக்கள், விட்டமின்கள், கார்போஹைட்ரேட் போன்ற நார்ச்சத்துக்கள் இதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையில இந்த பூவை வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அடுத்து க்ரீம், நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்றோம்ல, அது சில க்ரீம்ல வந்து இந்த தாமரை பூவோட இலைகளையே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த இதழ்களை. அதனால நமக்கு ஒரு நல்ல ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகிறதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா பெரிய இலையா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். தாமரை பூவோட இலை வந்து தண்ணிக்குள்ள இருக்குமா மேல இருக்குமா? மேலதான் இருக்கும். அதுல தண்ணி ஊத்துனா நிக்குமா? தண்ணி அப்படியே நிக்காது. ஏன்னா அதுல வந்து தாமரை பூ அந்த இதழ் அந்த இலையோட மேற்புறத்துல மெழுகு போன்ற ஒரு அடுக்கு இருக்கு. அந்த மெழுகு போன்ற அமைப்பு என்ன பண்ணும்னா தண்ணியை வந்து தன்னிடத்துல உறிஞ்சு கொள்ளாது. தண்ணி பட்டா அப்படியே வெளில இது பண்ணிடும், இல்லைன்னா உருண்டு உருண்டு உருண்டை உருண்டையா அங்கங்க இருக்கும். அது சன்லைட்ல பார்க்கும்போது ஒரு டைமண்ட் மாதிரி, ஒரு முத்துக்கள் மாதிரி நம்ம பார்க்கும்போது ஒரு வைர முத்துக்கள் எப்படி உருண்டையா அழகா தெரியும் நல்லா, அந்த மாதிரி மின்னுமா இந்த தாமரை பூ. அந்த இதழ் வந்துட்டு அந்த இலை வந்து பெருசா இருக்கும், ரொம்ப அகலமாவும் இருக்கும் அந்த இலைகள். சில இடங்கள்ல தாமரை இலைகள்ல சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தாமரை இலைகள்ல சாப்பாடும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இலைகள்ல வந்து அவ்வளவு மருத்துவ குணங்களும் இருக்காம். அடுத்து இதோட தண்டு பார்த்தீங்கன்னா நீளமா இருக்கும். அந்த தண்டு வந்து அதோட நீளமா இருக்கும். இந்த தண்டு வந்து தான் அடியில தண்ணிக்கு அடியில போற பகுதி. மேல வந்து இலை இருக்கும், அதுக்கு மேல பூ இருக்கும். இந்த தண்டு வந்து உள்ள தண்ணிக்குள்ள போகும். இந்த தண்டோட அளவு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து உயர உயர இதுவும் வளருமா தாமரையோட. இதான் இதோட தண்டோட விசேஷம் என்னன்னா, அந்த தண்ணியோட அந்த குளத்துல தண்ணி வந்து எந்த அளவுக்கு உயர ஏறுதோ அந்த அளவுக்கு இந்த தண்டு வந்து உயருமா. அதே வந்து இப்ப தண்ணி குறையுதுன்னா இந்த தண்டு என்ன பண்ணும், தன்னைத்தானே வளைத்து கொண்டு கீழே வந்துருமா. அப்ப தண்டு வந்து எவ்வளோ ஒரு இதா இருக்கு பாருங்க. ஆண்டவருடைய படைப்புல ஒரு தண்டு, சிறிய தண்டு தான், ஒரு பூவோட தண்டு, அது கூட அதோட தண்ணியோட அளவை பொறுத்து மேலே ஏறுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, தண்ணி இல்லாத காலத்துல அது கொஞ்சம் கொஞ்சமா அதை உயரத்தை வந்து குறைச்சிக்கும். அது வந்து மென்மையா தான் இருக்கும் அந்த தண்டை. நீங்க எங்கேயாவது ஏரிகள்ல குளங்கள், இன்னமும் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, ஏதாவது குளங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா இந்த தாமரை பூவோட தண்டை பாத்தீங்கன்னா நல்ல மென்மையா இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே சாஃப்டாக தான் இருக்கும். இப்படி பிச்சுட்டோம்னா பிச்சிரும். ஆனா வந்துட்டு அதோட தண்டு பார்த்தீங்கன்னா அழகா இப்படி இப்படி வளைஞ்சு கொடுக்குற தன்மை கொண்டது. இதை பார்த்து ஒரு திருக்குறள்ல இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எந்த அளவுக்கு நீரினோட அளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க அந்த தண்டு வந்து எப்படி மேலே போகுதோ அது போல மனிதர்களுடைய நம்பிக்கை வந்து இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், மனிதர்களுடைய நம்பிக்கையானது மேலே போய்கிட்டே இருக்கணும். எதை குறித்தும் கவலைப்படாம அவங்களுக்குள்ள இருந்த நம்பிக்கை தான் என்ன ஆகும், மேலே அவங்கள கொண்டு வரும்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து ஒரு திருக்குறளை இதற்கு சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நம்ம வேத வசனத்துல நமக்கு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, இயற்கையில இவ்வளோ பெரிய படைப்பை படைத்திருக்க கடவுள் வந்துட்டு அந்த லோட்டஸ் மூலமா, தாமரை பூவின் மூலமாக நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். இது வந்து 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க அவங்கள விட்டீங்கன்னா அவரு உங்களை விட்டுருவார். இந்த பூவானது, இலையானது அந்த தண்டோட எப்படி ஒட்டி கொண்டு அதோட வாழ்க்கையில எப்படி மேன்மேலும் அதை எப்படி அதை உயரும் போது எப்படி உயருது, அது வந்து அதை எப்படி வளைந்து கொண்டு வாழ்க்கையில இருக்குதோ அதே போல நாமும் என்ன பண்ணணும், கர்த்தரோடு உள்ள உறவுல நீடித்து இருக்கணும். கர்த்தரு கூட ஒரு இதுல நம்ம அவரோடு கூட இருக்க வேண்டும். இந்த வசனத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்க அவரோடு இருந்தா அவரோடு உங்களுக்குள்ள நிலைத்து இருப்பார். நாம அவரை விட்டுட்டோம்னா நம்மளும் அவரை விட்டுருவார். அதே மாதிரி 1 பேதுரு 5:6 இதே மாதிரி சொல்லியிருக்கோம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். நம்ம வந்து அந்த ஒரு திருக்குறள் மூலமா சொன்னேன்ல, அந்த நீரோட அளவுல அந்த தண்ணியோட அளவை பொறுத்து அந்த தண்ணி எப்படி இதற்கு மேல மேல வருதோ அது போல கடவுள் வந்து நமக்கு, தேவன் வந்து நமக்குன்னு ஒரு வச்சிருப்பாங்க, நமக்குன்னு ஒரு உயர்வை வைத்திருப்பார். அந்த ஏற்ற காலத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்குள்ள அமைதியா இருக்கணும். ஆண்டவர் செய்யறத கேட்டு நடந்துட்டு இருக்கணும். ஆண்டவரை விடக்கூடாது, ஒரு நாளும் ஆண்டவரை பற்றி இருக்கிற அந்த விதை விடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நாமும் ஒரு நாள் உயர்த்தப்படுவோம். இந்த நம்பிக்கையிலும் விசுவாசத்திலையும் நாம ஒரு நாளும் குறைவுபடாதவர்களா இருக்க வேண்டும். அதே மாதிரி 1 யோவான் 2:15 வசனம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தாமரை இலை நான் சொன்னேன்ல, அதோடைய தண்ணி வந்து அது படும்போது அதுல ஒட்டாது, அது வந்துட்டு வெளியில ஏற்றிடும். அது எப்படின்னா ஒரு பழமொழி கூட சொல்லியிருப்பாங்க, தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது போல நாம என்ன சொல்லணும், இந்த உலகத்துல இருக்கிறவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிற அந்த செல்வம், ஆடம்பரம், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், இச்சைகள், இதுக்கெல்லாம் நம்ம ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. அதுல வந்து அன்பு கூறாம இருக்கணும். நம்ம யாருக்கிட்ட அன்பா இருக்கணும், தேவனிடத்துல மட்டுமே நாம அன்பா இருக்கும்போது அந்த இலைகளை படுகிற அந்த தண்ணீர் எப்படி முத்துக்களை வைரங்களை போன்று மின்னுகிறதோ அதுபோல நாமும் நம் வாழ்க்கையில் மின்னப்படுவோம். அதனால நம்ம எப்போது என்ன பண்ணணும், தேவனுடைய வாழ்க்கையை பின்பற்றி அதன்படி நடக்க வேண்டும். அந்த தாமரை பூவானது எப்படி தூய்மையா இருக்குதோ அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை பின்பற்றி அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாமளும் நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். தேவன் படைத்த இந்த இயற்கையில ஒரு தாமரை பூவானது நமக்கு இவ்வளோ செய்தியை சொல்லுதுன்னா, அது மாதிரி ஒவ்வொரு படைப்புகளையும் ஆண்டவர் எப்படி படைத்திருப்பார். அதனால நம்ம படைத்த ஆண்டவரை ஒருபோதும் மறவக்கூடாது. அவரோடு இருந்து அவர் துதியை நாம் எப்போதும் சொல்லுவோம்.